காவிரி டெல்டா மாவட்டங்களில் இந்த ஆண்டு முழுமையிலுமே பருவமழையை நம்பிதான் காலங்கடந்து நவம்பர் மாதம் சம்பா தாளடி பயிர்களையே பயிரிட துவங்கியிருக்கிறோம். இதுவரையிலும் பருவமழை கை கொடுத்ததால் அக்டோபர் பத்தாம் தேதி திறக்கப்பட்ட மேட்டூர் அணையிலிருந்து இதுவரையிலும் பாசனத்திற்கு ஒரு சொட்டு கூட தண்ணீர் விடுவிக்கவில்லை. இந்த நிலையில் முப்பத்தி மூணு டிஎம்சியை உள்ளடக்கி எழுபது அடி தண்ணீர் மேட்டூர் அணையில் இருக்கிற போது காவிரி டெல்டாவில் சுமார் ஒரு பத்து லட்சம் ஏக்கரில் பிப்ரவரி பதினஞ்சுக்கு பிறகு இறுதியில்தான் அறுவடை துவங்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மேட்டூரில் இருக்கிற தண்ணீரை திறந்து சாகுபடிக்கு பயன்படுத்தி கருகும் பயிரை காப்பாற்ற கோரி தொடர் போராட்டங்களிலும் கோரிக்கைகளை நேரடியாக அமைச்சரிடத்தில் வலியுறுத்தியிருக்கிறோம். தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலாளர் தனது அதிகார வரம்பை மீறி இதுவரையிலும் காவிரி டெல்டாவில் மேட்டூர் அணையை திறக்கிற அதிகாரம் மாவட்ட ஆட்சியர்கள் தான் முடிவெடுக்கிற நிலை இருந்ததை அபகரித்து தலைமைச் செயலாளர் பாசனத்திற்கு தண்ணீரை விடுவிக்க மறுப்பதாக வந்திருக்கிற செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே இது காவிரி பாசன விவசாயிகளுடைய உரிமையை பறிப்பதாகும். தமிழ்நாடு முழுமையிலும் ஏரிகள் நிரம்பியிருக்கிறது. குடிநீருக்கு தேவையான தண்ணீர் சேமிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் குடிநீர் என்கிற பெயரில் மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்கு விடுவிக்க முடியாது என்று தலைமைச் செயலாளர் சொல்வது சட்ட விரோதம். தலைமைச் செயலாளர் சட்டவிரோதமாக செயல்படுவதை அனுமதிக்க மாட்டோம். எனவே உடனடியாக மேட்டூர் அணையை திறந்து டெல்டா பாசனத்திற்கு கருகும் பயிரை காப்பாற்றுவதற்கு, விவசாயிகளை தற்கொலையிலிருந்து பாதுகாப்பதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என வலியுறுத்தி நாளைய மறுநாள் மூணாம் தேதி டெல்டா மாவட்டங்கள் முழுமையிலும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற இருக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் விவசாயிகள் ஆயிரக்கணக்கில் திரண்டு சாலை மறியல் போராட்டம் நடத்த இருக்கிறார்கள்.